இல்லையா? ஸோ அதுக்கு வந்து நான் கபிலன் வந்து எனக்கு சொன்னாரு, இந்த மாதிரி வேர்ட்ஸ் இப்படி பாடணும் அப்படி சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் நான் ஃப்ளூயண்ட் ஆனப்புறம் வந்து பாடினேன். பாலமுரளி பாலு வந்து அவர் ரெக்கார்ட் பண்ணும்போது இங்கே இல்லை, அவர் யூஎஸ்ல தான் இருந்தாரு. அங்கேருந்து வந்து he was இப்படி பாடுங்க இப்படி பாடுங்கன்னு சொல்லி நடு நடுவில் he used to come and monitor, இது ஓகே நீங்க இப்படி பாடுங்க, இது ஓகே இப்படி பாடுங்க அப்படி சொல்லிட்டு இருந்தாரு. ஸோ பாட்டா வந்து பாடி கொஞ்சம் டைம் எடுத்து தான் பாடினேன்.
ஓகே ஓகே.
Because எனக்கு வேர்ட்ஸ் வந்து ரொம்ப புதுசா இருந்தது.
கஷ்டமாவா இருந்தது?
இல்ல கஷ்டமா இருந்ததுன்னு சொல்ல மாட்டேன். அதாவது எனக்கு எனக்கு நான் அதை கஷ்டம் ஆறதுக்கு எனக்கு கொஞ்ச நேரம் ஆச்சு.
மேம் நீங்க பாடுனதை பார்த்தா கஷ்டப்பட்டு பாடின மாதிரி தெரியல.
இல்ல கஷ்டப்பட்டு நான் பாட மாட்டேன், அந்த வேர்ட்ஸ் எனக்கு புரியணும்ல, அதுக்கு டைம் எடுத்துட்டு அப்புறம் பாடுவேன்.
ஆ.
நான் கஷ்டப்பட்டு பாடல, டைம் எடுத்து பாடினேன்னு தான் சொல்றேன், அவ்வளவுதான். ஸோ பாட்டா எனக்கு கேட்கும்போது பாடும்போது வந்து சூப்பரா இருக்குல்ல, ரொம்ப நல்லா இருக்குல்ல நினைச்சு நான் பாடிட்டு வந்துட்டேன். பட் அது வந்து இவ்வளோ தூரம் ஹிட் ஆக போறதுன்னா எனக்கு தெரியாது. அப்புறமா எனக்கு வந்து பரணி ஸ்டுடியோல வந்து கூப்பிட்டாங்க, விஷுவல் வந்து நாங்கள் ஸ்க்ரீன் பண்றோம்னு சொல்லி. ஸோ அப்போ நான் பார்க்கும்போது பியூட்டிஃபுல்லாக இருந்தது விஷுவலோ டான்ஸோ வந்து டைரக்ஷன் வந்து விஜய் சிவேந்திரா அவர் பண்ணியிருக்காரு, விஷால் கண்ணன் சொல்லி அவர் கொரியோகிராஃப் பண்ணியிருக்காரு. ஸோ எனக்கு அப்போ விஷுவலாக பார்க்கும்போது ஆஹா பாட்டு இவ்வளோ நல்லா பண்ணியிருக்காங்களே, ஒரு ஒரு ஆல்பம் சாங் பார்த்த மாதிரியே எனக்கு இல்லை.